ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் கற்பூரவள்ளி செடி நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு செடி மேலே மஞ்சள் நிற நூல் மாதிரி சுருண்டு சுற்றிக்கிட்டு ஒட்டுண்ணி போல் ஏதோ ஒன்று வந்திருக்கா? இது என்ன பூச்சியாக இருக்குமோ, இல்லை ஏதாவது ஒரு டிசீஸாக இருக்குமோ, இல்லை செடி இதனால் செத்துருமோ அப்படின்னு பயப்படுறீங்களா? இன்றைக்கு இந்த வீடியோவில் அது என்ன, ஏன் வருது, எப்படி அகற்றுறது, மறுபடியும் வராமல் எப்படி பாதுகாப்பது எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கற்பூரவள்ளி செடி மருத்துவ குணம் நிறைந்த ஒரு அருமையான மூலிகை. சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற எல்லா வியாதிகளையும் கிளியர் பண்ணும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மிகவும் பயனுள்ள செடி இது. அதனால தான் நிறைய பேர் இதை வீட்டில் மாடி தோட்டத்தில் வாசலுக்கும் பக்கத்தில் எல்லாரும் வளர்ப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு ஒட்டுண்ணி வந்தால் அந் இந்த செடியே பாதிக்கப்படுகிறது. நீங்கள் பார்க்குற இந்த மஞ்சள் நிற நூல் மாதிரி சுருண்டு சுற்றி இருக்கிறது Amarbel என்னும் ஒரு ஒட்டுண்ணி செடி. Cuscuta அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு இலையே கிடையாது, வேரும் கிடையாது, தனியாக வளர முடியாது. மற்ற செடிகளின் மேல் சுற்றிக்கிட்டு அவைகளின் சாறு சத்துக்களை உறிஞ்சி உயிர் வாழும் ஒரு பாராசைட் செடி. அதனால தான் இது கற்பூரவள்ளியை தொற்றிக்கிட்டு வாழுது. இப்போ முக்கியமான கேள்வி, நம்ம செடியில் மட்டும் ஏன் இது வந்திருக்கு? இதுக்கு நாலு முக்கிய காரணங்கள் இருக்கு. மண்ணில் இருந்த Amarbel விதைகள் மழை நீரால முளைச்சிருக்கலாம். அருகில வேறு செடியில இருந்து காற்று மூலமாக பரவியிருக்கலாம். பறவைகள், எறும்புகள் விதைகளை கொண்டு வந்திருக்கலாம். கற்பூரவள்ளி மென்மையான தண்டு கொண்ட செடி.
அதனால் இது ஒட்டிக்கிட்டு எளிதாக வாழ்கிறது. நண்பர்களே, இந்த அமர்பேலை சும்மா விட்டுறக்கூடாது. ஏன்னா செடியின் வளர்ச்சி குறையும், இலைகள் மஞ்சளாகும், வாசனை மருத்துவ குணம் குறையும், தண்ணீர் சத்து எல்லாம் இழுத்துக்கொள்ளும். கடைசியில் கற்பூரவள்ளி செடியே உலர்ந்து போயிடும். அதனால் உடனே ஆக்ஷன் எடுக்கணும். இதற்கு என்ன தீர்வுன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல் தீர்வு என்னன்னா, நம்ம கையிலேயே முழுவதையும் எடுத்து அகற்றி விடுறது தான்.
கற்பூரவள்ளி செடிக்கு பக்கத்தில் கற்றாழை செடியையும் வச்சுருந்தோம். அந்த கற்றாழை செடியிலையும் முழுவதுமாக தொற்றி பிடிச்சிக்கிடுச்சு இந்த ஒட்டுண்ணி தாவரம். அது இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் கருவேப்பிலை செடியும் வச்சுருந்தோம். அந்த கருவேப்பிலை முழுவதுமாகவும் அது தொற்றிக்கிட்டு பிடிச்சிக்கிச்சு. பக்கத்தில் பப்பாளி செடியும் வச்சுருந்தோம். அந்த பப்பாளி தண்டு முழுவதுமாக நல்லா சுற்றி தொற்றி பிடிச்சிக்கிச்சு. இப்படி பக்கத்தில் என்னென்ன செடிகள் இருக்கோ எல்லா செடிகளையும் நல்லா தொற்றி பிடிச்சிட்டு அதை முழுவதுமாக வளர விடாமல் நல்லா காஞ்சு
உ- உலர்ந்து போகிற வரைக்கும் அதை தொற்றி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம அதுக்கு என்ன தீர்வுனா, உடனே ஆரம்ப ஸ்டேஜ்லேயே உடனே பார்த்து அதை முழுவதுமாக கையாலேயே எடுத்து விட்டுறணும். நாங்கள் ஊருக்கு ப போயிருந்ததுனால பதினஞ்சு நாள் கவனிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் அதுக்குள்ளே இந்த ஒட்டுண்ணி தாவரம் அந்த பதினஞ்சு நாளில் முழுவதுமாக படர்ந்து பக்கத்தில் இருக்கிற கற்றாழை, பப்பாளி, கருவேப்பிலை எல்லாவற்றையும் தொற்றிட்டு பிடிச்சிக்கிச்சு. இப்போது மேலே இருக்கிற கத்தாழை செடியை கீழே இறக்கி இந்த ஒட்டுண்ணி தாவரம், அமர்பேலுன்ற ஒட்டுண்ணி தாவரம் ஒரு சின்ன துண்டு கூட இருக்காத அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மேலே எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போது அந்த கற்பூரவள்ளி செடியை எப்படி சுற்றி பிடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அது கூட பக்கத்தில் கருவேப்பிலையும் இருக்குது, அதையும் தொற்றி பிடிச்சிருக்கு. இதையெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டு கீழே இறக்குறதுக்குள்ள கடும்பாடு பட்டுட்டோம் போங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு கீழே இறக்கியாச்சுங்க. கீழே இறக்கி அதை ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி எடுத்தேன். பொறுமையாக அதை எடுத்தேன். பாருங்களேன், எப்படி வலை மாதிரி பின்னி இருக்குது பாருங்களேன். உங்கள் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த ஒட்டுண்ணி தாவரம் செடிகள் மேலே மட்டும் இல்லாமல் கீழே தண்டில் எல்லாம் ஒட்டி பிடிச்சிருந்தா அதை அந்த தண்டோட எடுத்து விட்டுருங்க. ஏன்னா பாருங்களேன், அதெல்லாம் விதைகள் சின்ன சின்னதாக பூ மாதிரி இருக்கிறது விதைகள். இது வந்து தொ இதெல்லாம் இருந்துச்சுன்னா தொடர்ந்து உங்களுக்கு மேற்கொண்டு வளர்ந்து மறுபடியும் இந்த ஒட்டுண்ணி தாவரம் அப்படியே தொற்றி பிடிச்சிக்கும். அதனால் நான் செடியோடு சேர்த்து எல்லாவற்றையும் எடுத்து போடுறது தான் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு. கற்பூரவள்ளி தண்டில் அதிகமாக ஒட்டி இருந்துச்சுன்னா அந்த கிளையையே முழுசாக கட் பண்ணி வெட்டி எடுத்துருங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, குப்பையில் இதை போடக்கூடாது. மண்ணுலையும் அப்படியே புதைச்சி விடக்கூடாது. முடிஞ்சால் இதை எரித்து விடணும். குப்பையில் போட்டாலும் திருப்பியும் அது முளைத்து எல்லா செடிகளையும் அப்படியே ஒட்டுண்ணி தாவரம் ஒட்டிக்கும். மண்ணில் போட்டாலும் திருப்பியும் அது தலை தளிர்த்து மத் பக்கத்தில் உள்ள இதுலலாம் வந்து ஒட்டி பிடிச்சிக்கும். ஸோ இப்போது இந்த ஒட்டுண்ணி தாவரத்தை எப்படி நம்ம கிளியர் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு மெத்தட் கையிலேயே எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா, ஒரு லிட்டர் தண்ணியில் அஞ்சு எம்எல் வேப்பெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாரம் ஒரு முறை மண்ணுலையும் இந்த செடியை சுற்றியும் தெளிச்சிங்கன்னா மேற்கொண்டு பறவைகள் மூலமாகவோ காற்று மூலமாகவோ மழைநீர் மூலமாகவோ இந்த ஒட்டுண்ணி தாவரத்தின் விதைகள் மேலே பட்டாலும் வளராது. ஸோ வாரம் ஒரு முறை அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் வேப்பெண்ணெய் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போது மண்ணை எப்படி பராமரிக்கிறதுனா, நம்ம அந்த பாட்டில் மேல் மண் ஒன்றுலேருந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு புதிய மண் போட்டு அதை கிளியர் பண்ணி வைங்க. இப்போது என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். உரம் போட்டால் சரியாகிடும்னு நினச்சி நீங்கள் உரத்தை போட்டாலும் இது யூஸ் கிடையாதுங்க. நம்ம இது இந்த மெத்தடில் எல்லாவற்றையும் கட் பண்ணி கிளியர் பண்ணாதான் நம்மளுக்கு அது கிளியராக ஆகும். தண்ணீர் அதிகமாக ஊற்றக்கூடாது இதுக்கு. இன்னொன்று, அமர்வேலை சும்மா கையால் இழுத்து விடக்கூடாது. ஃபுல்லாக கிளியர் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். முதல்ல ஒட்டுண்ணியை அகற்றுவது தான் தீர்வு.
நண்பர்களே, இது பூச்சி இல்லை, இது நோய் இல்லை, இது ஒரு ஒட்டுண்ணி செடி. நம் வீட்டு தோட்டத்தை பாதுகாக்கணும்னா இப்படி வரும் பிரச்சனைகளை சரியான நேரத்தில் அடையாளம் கண்டு உடனே தீர்வு எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Happy gardening friends.